Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து ஏலாதி பற்றின பாயிண்ட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். 6th 12th standard வரையும் நம்மளுக்கு தமிழ் நியூ புக் ரெண்டு புக், ஓல்டு புக் ரெண்டு புக்கில் இருக்க ஏலாதி பற்றின குறிப்புகள் தான் தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், கொஷின்ஸ் பார்க்கலாம். ஏலாதியை இயற்றியவர் யார்? ஆன்சர் கனி மேதாவியார். ஏலாதியை இயற்றியவர் கனி மேதாவியார். கனி மேதாவியாரினுடைய மற்றொரு பெயர் வந்து கனி மேதையர். கனி மேதாவியார் எந்த சமயத்தை வந்து சேர்ந்தவர்? ஆன்சர் சமண சமயத்தை சேர்ந்தவர். கனி மேதாவியார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் சமண சமயம். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணுங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து ஏலாதி. பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து என்ற பாடல் வரியை பாடியவர் வந்து கனி மேதாவியார். சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை வலியுறுத்தி கூறும் நூல் வந்து ஏலாதி. சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலிய உயரிய அறக்கருத்துக்களை வலியுறுத்தி கூறும் நூல் ஏலாதி. கனிமேதையார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் கிபி 5ஆம் நூற்றாண்டு. திணைமாலை 150 என்னும் நூலின் ஆசிரியர் கனிமேதாவியார். ஏலாதி, திணைமாலை 150 ஆகிய நூல்களின் ஆசிரியர் வந்து கனிமேதாவியார். 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று வந்து ஏலாதி. ஏலாதி சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட எத்தனை வெண்பாக்களை வந்து கொண்டுள்ளது? ஆன்சர் 81 வெண்பாக்களை வந்து கொண்டுள்ளது. ஏலாதி ஏலத்தை முதலாக உடைய நூல். மருந்தால் பெயர் பெற்ற நூல்களுள் ஒன்று வந்து ஏலாதி. லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றால் ஆன மருந்து பொருளின் பெயர் வந்து ஏலாதி. மொத்தம் 5 மருந்து பொருள் இருக்கு. லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. எந்த நூலின் நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை வந்து அகற்றும்? ஆன்சர் ஏலாதி. வணங்கி வலியொழுகி மாண்டார் சொல் கொண்டு என்னும் பாடல் ஏலாதியில் எத்தனையாவது பாடலாக அமைந்துள்ளது? ஆன்சர் 59வது பாடல்களாக. தமிழருக்கு அருமருந்து போன்றது எந்த நூல்? ஆன்சர் ஏலாதி. மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் எது? ஆன்சர் திரிகடுகம் மற்றும் ஏலாதி. சொல்லும் பொருளும், மாண்டார் அப்படின்னா மாண்புடைய சான்றோர், வணங்கி அப்படின்னா பணிந்து, நுணங்கிய நூல் அப்படின்னா நுண்ணறிவு நூல்கள், நோக்கினா ஆராய்ந்து. இலக்கண குறிப்பு, நூல் நோக்கி அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை தொகை. நூலை நோக்கின்னு வரும், இரண்டாம் வேற்றுமை தொகை. பழி இல்லா மன்னன் என்பது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பிரித்தெழுதுக. வழி ஒழுகி என்பது வழி கூட்டல் ஒழுகி. இந்த வீடியோவில் வந்து ஏலாதி பற்றின குறிப்புகள் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் சிலபஸ் பேசிக்காக இருக்க டாபிக்ஸ்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.